பக்கத்து வீடு. ஆஃபீஸ் முடிந்து வீட்டுக்கு வந்த சந்திரன் கையில் காஃபியுடன் வாசலில் இருந்த சேரில் அமர்ந்தான். பக்கத்து வீட்டில் ஒரே சிரிப்பும் கலகலப்புமாக இருப்பதை பார்த்தான். ரூபினி, பக்கத்து வீட்டில் என்ன விசேஷம் என்று அங்கு வந்த மனைவியை கேட்டான். ஓ அதுவா, அந்த வீட்டில் இருக்காங்களே சிவகாமி அம்மா, அவங்களுக்கு அறுபதாவது பிறந்த நாள் வருதாம். அதை கொண்டாட மூன்று மகன்கள், மருமகள்கள், பொண்ணு, மாப்பிள்ளையும் குழந்தைகளோடு ஊரிலிருந்து வந்திருக்காங்க. அதான் பாட்டும் சிரிப்புமாய் இருக்கு என்றார். ஆமா ரூபினி, குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சேர்வது சந்தோஷமான விஷயந்தானே என்றான். அதற்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். அது சரி, உங்கள் அம்மா எப்போ இங்கே வராங்களாம்? அடுத்த மாதம் அனுப்பி வைக்கிறதா அண்ணன் சொன்னாரு. சந்திரனின் அம்மாவுக்கு நான்கு பிள்ளைகள். ஓரிடம் என்றில்லாமல் எல்லா மகன்களின் வீட்டிலும் சில மாதங்கள் இருப்பாள். ஆனால் ரூபினிக்கு மாமியார் வந்தாலே எப்போது கிளம்புவாள் என்றாகிவிடும். அவள் செய்யும் வேலைகளில் ஏதாவது குறை கண்டுபிடித்து மற்ற மகன்கள் வீட்டில் நடந்ததை விலாவரியாக விளக்கி அந்த மருமகள் மீது குற்றப்பத்திரிகை வாசிப்பது ரூபினிக்கு எரிச்சலாக வரும். ஏதோ இரண்டு மாதம் இருந்துட்டு போறவரிடம் வாய் கொடுக்க வேண்டாம் என்று அமைதியாக இருந்து விடுவாள். பெரிய குடும்பத்தில் மருமகளாக வந்திருக்க பிரச்சனை இருக்கதான் செய்யும். அனுசரித்து போகிறது தான் குடும்பம். அம்மா இருக்கிற நாட்களில் அவங்களோடு கொஞ்சம் அனுசரித்து போயிடு ரூபினி. தேவையில்லாமல் பிரச்சனையை உருவாக்கிடாத. சந்திரன் அவளிடம் அடிக்கடி சொல்லு விஷயம் இது. வாசலில் சிவகாமி அம்மாவின் மருமகளும் மகனும் நிற்பதை பார்த்து வரவேற்றாள் ரூபினி. குங்குமம் எடுத்துக்கங்க, சாயந்தரம் ஏழு மணிக்கு அம்மா பர்த்டே பார்ட்டி ரொம்ப சிம்பிளாக கொண்டாடுறோம். வெளியாள் யாரையும் அழைக்கலை, ஆனால் உங்களை மட்டும் அவசியம் வரணும்னு சொல்லி அம்மா அழைச்சிட்டு வர சொன்னாங்க. வந்துடுங்க. கட்டாயம் வரேன். அம்மா ரொம்ப அமைதியான சுபாவம் உள்ளவங்க, நல்லா பழகுவாங்க. அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். நீங்கள் வந்து அழைச்சதுலே ரொம்ப சந்தோஷம். ரூபினி, நான் வரல, அவங்க அழைச்சதுக்கு நீ மட்டும் போயிட்டு வா. எனக்கு அங்கே யாரையும் தெரியாது. பெரியவரையும் வாக்கிங் போகும்போது பார்த்து விஷ் பண்ணுறதோடு சரி, அதிகம் பழகினதில்லை. நீ போயிட்டு வா. அதற்கு மேல் கணவனை வற்புறுத்தாமல் அவள் மட்டும் பக்கத்து வீட்டுக்கு கிளம்பினாள்.
வாமா ரூபினி, உன் வீட்டுக்காரையும் அழைச்சிட்டு வந்திருக்கலாமே. வாசலில் வந்து வரவேற்றாள் சிவகாமி அம்மா. அவருக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா என்று சொன்னபடி உள்ளே நுழைந்தாள். ஹாலில் பலூன்கள் கட்டி தொங்கவிடப்பட்டு கலர் ரிப்பன்களால் தோரணங்கள் கட்டப்பட்டு அந்த இடம் அழகுபடுத்தப்பட்டிருந்தது. நடுவில் சின்ன மேஜையில் பிறந்த நாள் கேக் வெட்டுவதற்கு காத்திருந்தது. பட்டு புடவையில் முகமெல்லாம் புன்னகை மின்ன பேரன் பேத்திகள் தன்னை சூழ்ந்திருக்க அங்கு வந்த சிவகாமி கேக்கை விட்ட கூடியிருந்த பெரியவர்களும் குழந்தைகளும் கைத்தட்டி ஆரவாரம் செய்து வாழ்த்து தெரிவிக்க அந்த இடமே சந்தோஷத்தில் ஜொலித்தது. பெரிய மருமகள் தட்டில் கேக் வைத்து கொடுக்க புன்னகையுடன் வாங்கி கொண்டாள் ரூபினி. சிவகாமி அம்மா கணவருடன் அமர்ந்திருக்க ஒவ்வொரு குடும்பமாக குழந்தைகளுடன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க ரூபினியும் எழுந்து சென்று அவர்கள் காலில் விழுந்தாள். தீர்க்க சுமங்கலியா இருமா என்று வாழ்த்தி அவளுக்கு குங்குமம் வைத்தாள் சிவகாமி. ரூபினி அம்மாவோடு பேசிட்டு இருங்க, பத்து நிமிஷத்தில் சாப்பாடு ரெடியாயிடும், வந்து கூப்பிடுறேன். சிவகாமி அம்மாவின் மகள் அன்புடன் சொல்ல, இருக்கட்டுமா, ஒன்றும் அவசரம் இல்லை என்றவள் சிவகாமி அம்மாவின் அருகில் அமர்ந்து கொண்டாள். எல்லோரும் அடுத்த அறைக்கு சென்றுவிட ரூபினியும் சிவகாமி அம்மாவும் தனித்து விடப்பட்டனர். அம்மா, உங்கள் குடும்பத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் ஒன்றா சேர்ந்து கொண்டாடுற பார்க்குறதுக்கு நிறைவாக இருக்குது. ஆமாம்மா, என் மகன்கள் மருமகள்கள் எல்லாரும் பிறந்த நாளில் கொண்டாடணும்னு கண்டிப்பாக சொல்லிட்டாங்க. இரண்டு நாள் முன்னதாகவே வந்துட்டாங்க. எல்லோரும் சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு வந்தோம். இன்னும் இரண்டு நாள் இருந்துட்டு போவாங்க. உங்கள் நல்ல மனசுக்கு மூன்று மருமகளும் நல்ல குணமுள்ளவங்களாக உங்களுக்கு அமைஞ்சிட்டாங்க. உங்ககிட்ட எவ்வளோ அன்பா பிரியமாக நடந்துக்கிறாங்க. இதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். அவள் குரலில் தன் குடும்பம் அப்படி இல்லை என்ற தாபம் தெரிந்தது. ரூபினி, உனக்கு ஒரு உண்மை சொல்லட்டுமா? ஒரு குடும்பத்துக்குள் வர எல்லா பெண்களுமே அடிப்படையில் நல்லவங்க தாமா. சந்தோஷமாக புகுந்த வீட்டில் வாழணுங்கிற எண்ணத்தோடு தான் அடியெடுத்து வைக்கிறாங்க. அவங்க குணம் பழக்க வழக்கங்கள் எல்லாத்திலும் நிறக்குறை இருக்கதான் செய்யும். அதை பெருசுப்படுத்தாமல் போகிறது தான் குடும்பம். சிவகாமி அம்மா என்ன சொல்ல வருகிறாள் என்று புரியாமல் பார்த்தாள் ரூபினி.
இப்போவும் என் மருமகள்கள் மூன்று பேரும் மூன்று விதமாக தான் இருக்காங்க. பெரியவளுக்கு நல்லா சமைக்க தெரியும், கொஞ்சம் சுத்தம் பத்தாது. சின்னவ கை வேலைப்பாட்டில் திறமசாலி, குடும்ப பொறுப்பு குறைச்சல். நடுமருமகளுக்கு சமையலே சரியாக வராது. பத்திரிகைகளில் கதை கவிதை எழுதுவாள். வீட்டுக்கு வந்த மருமகள்களை அவங்க நிறை குறைகளோடு அப்படியே நான் ஏற்றுக்கிட்டேன். குறைகளை சொல்லி காட்ட மாட்டேன். காலப்போக்கில் அவங்களே திருத்திப்பாங்கிற நம்பிக்கை இருக்குது. ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட எந்த குறையும் சொல்ல மாட்டேன். அப்படியே சொன்ன சொன்னாலும் என் மருமகள்கிட்ட நான் பார்த்த நல்ல விஷயங்களை பற்றி தான் பேசுவேன். அவங்களும் என்னை இன்னொரு தாயாக தான் பார்க்குறாங்க. என் பிள்ளைங்க மேலேயும் சிறு வயதிலேருந்தே அதே பரிவோடும் பாசத்தோடு இருக்கிறேன். நான் இப்படி இருக்கிறதுனால தான் என் குடும்பம் தீவுகளாக மாறாமல் இணைஞ்சு இருக்குது. நாள் கிழமைண்டா ஒரு கூரையின் கீழ் ஒன்றா சேருவோம். சந்தோஷமாக ஒருத்தரோடு ஒருத்தர் எல்லா விஷயங்களையும் பகிர்ந்துக்கிறோம். இந்த மகிழ்ச்சிக்கு ஈடு இணையே கிடையாது ரூபினி. அண்ணன் தம்பின்னு பிறந்துட்டா மட்டும் பத்தாது, கடைசி வர அந்த உறவுகளோடு இணக்கமாக சேர்ந்து வாழணும். ஆளுக்கு ஒரு இடத்தில் இருக்காங்க, அது அப்படியே விலகி போயிடாம என் அன்பால் அவங்கள இணைச்சி வச்சிருக்கேன். நானும் நாலு பிள்ளைங்களை பெத்தேன்னு சொல்கிறதுல நிறைவில்லை. கடைசி வர அந்த பிள்ளைங்கள் ஒத்துமையாக வாழ நான் உறுதுணையாக இருந்தேன்னு சொல்கிறேன் பாரு, அதுதாம்மா பெத்தவங்களுக்கு பெருமை. இத்தனை சொந்த பந்தங்களோடு பிறந்துட்டு தன் வீடு தன் குடும்பம்னு தனித்தனி தீவாக வாழ்கிறதில் என்ன சந்தோஷம் இருக்க போகுது? என் காலத்துக்கு பிறகும் என் பிள்ளைங்க ஒத்துமுகையாக இருப்பாங்கங்க நம்பிக்கை எனக்கு இருக்குது. சிவகாமி சொல்லி முடிக்க ரூபினிக்கு எந்தவித தொடர்பும் இல்லாமல் நான்கு திசைகளில் வாழும் தன் கணவனின் சகோதரர்களும் குறைகளையே பேசிக்கொண்டிருக்கும் தன் மாமியாரும் ஞாபகத்துக்கு வர எதையோ ஒன்றை இழந்த துக்கம் நெஞ்சில் மரமாய் இறங்கியது.